அழிவை நோக்கி பாய்ந்த உலகம். சொர்க்கத்திலிருந்து வந்தது ஒரு எச்சரிக்கை. ஒரு மனிதன், ஒரு பணி, ஒரு மாபெரும் பேழை. இது வெள்ளத்தின் கதை அல்ல, மூழ்க மறுத்த விசுவாசத்தின் கதை. இது நோவாவின் கதை. பல வருடங்களுக்கு முன்பு உலகம் மக்களால் நிரம்பியிருந்தது. நகரங்கள் எழுந்தன, குரல்கள் முழங்கின. ஆனால் அந்த சத்தங்களின் நடுவில் இதயங்கள் அமைதியாகின. மனிதன் கடவுளை மறந்தான். அவனின் வழி தீமையின் வழியாக மாறிவிட்டது. பூமி வன்முறையால் நிரம்பியிருந்தது. மனிதனின் துன்மார்க்கம் அதிகரித்தது. எல்லா இடங்களிலும் தீய எண்ணங்களும் செயல்களும் ஆட்சி செய்தன. நியாயமும் கருணையும் மறைந்துவிட்டது. ஆனால் இந்த ஊழலின் நடுவில் ஒருவன் இருந்தான். அவன் கடவுளுக்கு உண்மையுள்ளவன். அவன் பெயர் நோவா. தன் தலைமுறையில் நீதிமான். அவன் கடவுளுடன் நடந்தான். உலகத்தின் துன்மார்க்கத்தைக் கண்டு மனித குலத்தை படைத்ததற்காக கடவுள் துக்கமடைந்தார். அதனால் கர்த்தர் நோவாவிடம்,
எல்லா மாம்சங்களின் முடிவும் எனக்கு முன்பாக வந்துவிட்டது. ஏனென்றால் பூமி வன்முறையால் நிறைந்திருக்கிறது. பூமியுடன் நான் அவர்களை அழிப்பேன். ஆனால் நோவா, நீ என் கண்களில் கிருபையை கண்டாய்
என்றார். கடவுள் நோவாவிடம்,
நீ கோபர் மரத்தால் ஒரு பேழையை உருவாக்கு. பேழையில் அறைகளை உருவாக்கி உள்ளேயும் வெளியேயும் கீலால் மூடு. பேழையின் நீளம் 300 முழம், அதன் அகலம் 50 முழம், அதன் உயரம் 30 முழம். வானத்தின் கீழ் ஜீவ சுவாசமுள்ள அனைத்து மாம்சங்களையும் அழிக்க பூமியின் மேல் வெள்ளப்பெருக்கை வரச் செய்வேன். பூமியில் உள்ள அனைத்தும் அழிந்து போகும்.
ஆனால் நான் உன்னுடன் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீயும் உன் மனைவியும் உன் மகன்களும் உன்னுடன் அவர்களுடைய மனைவிகளும் பேழைக்குள் வருவீர்கள். ஒவ்வொரு உயிரினத்திலிருந்தும் ஆண் பெண் என ஒவ்வொரு இனத்திலிருந்தும் இரண்டு இரண்டாக அவற்றை உன்னுடன் உயிருடன் வைத்திருக்க பேழைக்குள் கொண்டு வர வேண்டும்
என்று கட்டளையிட்டார். நோவா கடவுளின் குரலை கேட்டார். நாளுக்கு நாள் நோவாவும் அவரது மகன்களும் கடவுள் கட்டளையிட்டபடி பேழையை கட்டினர். ஒவ்வொரு அறிவுறுத்தலையும் பின்பற்றினர். அவரை சுற்றியிருந்த மக்கள் சிரித்து கேலி செய்தார்கள். ஆனால் நோவா அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை. ஏனென்றால் அவர் நம்பியது கடவுள் சொன்ன வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும் என்பதே. நோவாவும் அவரது குடும்பத்தாரும் சேர்ந்து அயராது உழைத்தனர். மரங்களை வெட்டி பேழையை எழுப்பினர். அவர் தேவையான அனைத்தையும் சேர்த்து ஒன்றன்பின் ஒன்றாக பேழைக்குள் ஏற்றினர். பேழை கட்டி முடிக்கப்பட்ட போது நோவா கர்த்தர் கட்டளையிட்டபடி செய்தார். ஆண் பெண் என எல்லா விலங்குகளிலிருந்தும் 2 ஜோடிகளையும், சுத்தமான விலங்குகளில் 7 ஜோடிகளையும், ஆகாயத்து பறவைகளையும் உள்ளே கொண்டு வந்தார். கடவுள் சொன்னபடியே விலங்குகள் நோவாவிடம் வந்தன. பின்னர் நோவா, அவன் மனைவி, அவனுடைய 3 மகன்கள் சேம், காம், யாப்பேத் மற்றும் அவர்களுடைய மனைவிகள் அனைவரும் பேழைக்குள் நுழைந்தனர். 7 நாட்கள் அவர்கள் காத்திருந்தனர். 7ஆம் நாளில் வானம் இருண்டு போனது. பெரிய ஆழத்தின் ஊற்றுகள் திறந்தன. வானத்தின் ஜன்னல்கள் திறக்கப்பட்டன. பூமியின் மேல் மழை வெள்ளமாக கொட்டியது. வானத்தின் வெள்ளக்கதவுகள் திறந்தன. பூமி முழுவதும் தண்ணீரால் மூடப்பட்டது. தண்ணீர் மேலும் மேலும் உயர்ந்தது. 40 பகலும் 40 இரவும் மழை பெய்தது.
தண்ணீர் பூமியின் மீது பலமாக பெருக்கெடுத்தது. வெள்ளம் பூமி எங்கும் பாய்ந்து மிக உயரமான மலைகளை மூடி தரையில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் அழித்துவிட்டது. பூமியில் நடமாடிய அனைத்து மாம்சங்களும், பறவைகள், கால்நடைகள், காட்டு விலங்குகள் மற்றும் அனைத்து மனிதகுலம் வெள்ளத்தில் அழிந்தன. ஆனால் கடவுள் நோவாவையும் பேழையில் இருந்த அனைத்தையும் நினைவு கூர்ந்தார். பேழை தண்ணீரின் மேற்பரப்பில் பாதுகாப்பாக மிதந்தது. உள்ளே நோவாவும் அவரது குடும்பத்தினரும் கடவுளின் வாக்குறுதியை நம்பி ஜெபித்தார்கள். மழை நின்ற பிறகு தண்ணீர் குறையத் தொடங்கியது. ஆனால் அவர்கள் வறண்ட நிலத்தில் கால் வைக்க இன்னும் பல நாட்கள் ஆகும். 40 நாட்களுக்கு பிறகு நோவா பேழையின் ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை வெளியே அனுப்பினார். அது தண்ணீர் வற்றும் வரை பறந்து சென்றது. பின்னர் தண்ணீர் குறைந்து விட்டதா என்று பார்க்க நோவா ஒரு புறாவை அனுப்பினார். ஆனால் புறாவுக்கு தன் கால் வைத்துக் கொள்ள இடமொன்றும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் நீர் இன்னும் பூமியின் மேல் இருந்தது. ஆகையால் புறா நோவாவிடமே திரும்பி வந்தது. நோவா தன் கையை நீட்டி அதை எடுத்து பேழைக்குள் கொண்டு வந்தார். 7 நாட்களுக்கு பிறகு நோவா மீண்டும் புறாவை வெளியே அனுப்பினார். இந்த முறை அது மாலையில் திரும்பி வந்தது. அதன் கொக்கில் புதிதாக பறிக்கப்பட்ட ஒலிவ இலையை எடுத்துச் சென்றது. பூமியிலிருந்து தண்ணீர் குறையத் தொடங்கியதை நோவா அறிந்து கொண்டார். இறுதியாக 7 நாட்களுக்கு பிறகு நோவா மீண்டும் புறாவை அனுப்பினார். இம்முறை அது அவரிடம் திரும்பவில்லை. பூமி வறண்டு போகத் தொடங்கியது.
நோவாவின் வாழ்க்கையின் 601ஆம் ஆண்டில் முதல் மாதத்தின் முதல் நாளில் பூமியிலிருந்து தண்ணீர் வற்றியது. கடவுள் நோவாவிடம்,
நீயும் உன் குடும்பமும் பேழையிலிருந்து வெளியே வந்து உன்னுடன் உள்ள எல்லா உயிரினங்களையும் வெளியே கொண்டு வா. பூமியில் அவை ஏராளமாக பெருகி பலுகி பெருகட்டும்
என்றார். நோவா கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்பட்டு பேழையிலிருந்து வெளியே வந்தார். அவருடனே அவர் குடும்பமும் வெளியில் வந்து உயிரூட்டும் காற்றை சுவாசித்தார்கள். விலங்குகள் பின்தொடர்ந்து நிலமெங்கும் பரவின. நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி நன்றி செலுத்தும் விதமாக பலிகளை செலுத்தினார். நோவாவின் காணிக்கையைக் கண்டு கடவுள் மகிழ்ச்சி அடைந்து அவருடன் ஒரு உடன்படிக்கை செய்து,
மனிதனின் இருதயத்தின் ஒவ்வொரு எண்ணமும் சிறுவயது முதல் பொல்லாததாக இருந்தாலும் அவன் நிமித்தம் இனி ஒருபோதும் பூமியை சபிக்க மாட்டேன். நான் செய்தது போல் இனி ஒருபோதும் எல்லா உயிரினங்களையும் அழிக்க மாட்டேன்
என்றார். பின்னர் கடவுள் நோவாவையும் அவருடைய மகன்களையும் ஆசீர்வதித்து,
பலனடைந்து பெருகி பூமியை நிரப்புங்கள்
என்று கூறினார். அவர் தனது உடன்படிக்கையின் அடையாளமாக வானத்தில் ஒரு வானவில்லை அமைத்து, மீண்டும் ஒருபோதும் வெள்ளத்தால் பூமியை அழிக்க மாட்டேன் என்று உறுதியளித்தார். இப்படியாக நோவாவும் அவருடைய குடும்பத்தினரும் பூமியில் தங்கள் புதிய வாழ்க்கையை தொடங்கினர். வெள்ளம் கடந்து உலகம் புதுப்பிக்கப்பட்டது. நோவா நீண்ட காலம் வாழ்ந்தார். அவருடைய சந்ததியினர் பூமியை மீண்டும் நிரப்பி தலைமுறை தலைமுறையாக கடவுளின் கருணை மற்றும் நியாய தீர்ப்பின் கதையை சுமந்து செல்வார்கள்.
நோவாவின் கதை விசுவாசம், கீழ்ப்படிதல் மற்றும் கடவுளின் வாக்குறுதியின் கதை. ஒரு மனிதனின் நீதியின் மூலம் மனிதகுலம் பாதுகாக்கப்பட்டது. மேலும் படைப்போடு கர்த்தருடைய உடன்படிக்கை புதுப்பிக்கப்பட்டது.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும், மேலும் பைபிள் வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். புதிய வீடியோக்களை தவறவிடாமல் பார்க்க பெல்லை அழுத்தவும்.